ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதமாகிய நவம்பர் மாதத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்தில் கர்த்தர் தந்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தில், இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தியடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான். இவ்விதமாய் அந்த மனுஷன் யாக்கோபு மிகவும் விருத்தி அடைந்தான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. இந்த மாதத்தில் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், இவ்விதமாய் யாக்கோபை போல மிகவும் திரளாய் நீங்கள் விருத்தி அடைய போகிறீர்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் யாக்கோபுக்கு வரும் பொழுது அவன் ஒரு கோலும் கையுமாக அந்த யோர்தானை கடந்து போகிறான். அவனிடத்துல வேற எதுவுமே கிடையாது. தன்னிடத்துல இருந்த கொஞ்சம் எண்ணெயையும் அந்த கல்லுக்கு ஊற்றி அதை அபிஷேகம் பண்ணிட்டான். இப்போ அவன்கிட்ட இருக்கிறது வெறும் கோலும் கையும் தான். ஆனால் தேவன் அவனுக்கு வாக்கு பண்ணினார். அந்த வாக்கு தத்தத்தை கொண்டு அவன் தன்னுடைய மாமனாராகிய லாபானுடைய வீட்டுக்கு செல்கிறான். அங்கே அவன் ஏமாற்றப்படுகிறான். லேயாளுக்காகவும் ராகேலுக்காகவும் தன்னுடைய வயது பதினாலு வருஷத்தை அவன் இழந்து போகிறான். ஆனாலும் பாருங்க, கர்த்தர் அவனை விடல. அவன் தொடர்ந்து தேவனுடைய வாக்குத்தத்தத்தை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னுடனே இருந்து நீ போகிற இடங்களில் எல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நீ இப்போ வாக்குத்தத்தத்தை கொண்டு வெறும் கையாய் போலாம், நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். திரும்பி வரும் பொழுது நீ வேற மாதிரி இருப்ப. அதுக்கு அர்த்தம் அதுதான். உன்னை பரம்ப பண்ணுவேன், உன்னை விருத்தி அடைய பண்ணுவேன், உன்னை விசாலமாக்குவேன். நீ மேற்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். நீ விசாலமாவா, நீ விருத்தி அடைவாய். எத்தனை முறை உன்னுடைய சம்பளங்களை மாற்றினாலும், உனக்கு விரோதமாய் எத்தனை முறை மனுஷர்கள் எழும்பி உன்னை கீழே தள்ள நினைத்தாலும், நான் உன்மேல் வைத்திருக்கிற அந்த வாக்கு தத்தம் உன்னை பரம்பும்படி செய்யும், உன்னை விருத்தி அடைய செய்யும், உன்னை விசாலமாக்கும், உன்னை மேலே கொண்டு போகும். நீ கீழே இறங்க மாட்ட, நீ மேல போய்கிட்டே இருப்ப. அதுதான் அந்த வாக்கு தத்தத்தினுடைய அர்த்தம். அந்த வாக்கு தத்தத்தை கொண்டு யாக்கோபு செல்கிறான். அவன் பத்து முறை அவனுடைய மாமனார் அவனுடைய சம்பளத்தை மாற்றினாலும் யாக்கோபின் மேல் இருந்த கர்த்தருடைய வாக்கு தத்தம் அவன் வாழ்க்கையில் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருந்தது. அவனை குறுக விடவில்லை.
எப்பொழுதெல்லாம் தேவனுடைய வாக்குத்தத்தம் நம்மேல் இருக்கிறதோ அங்கே நாம் குறுகி போகவே முடியாது. பாருங்க, கர்த்தர் இந்த வருடத்தில் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி விருத்தி அடைந்து கொண்டே இருக்கிறோம், விசாலமாகிக் கொண்டே இருக்கிறோம், பெருகி கொண்டே இருக்கிறோம். அதே வாக்குத்தத்தத்தை உங்கள் மீதும் நான் பேசுகிறேன். இவ்விதமாய் எவ்விதமாய் யாக்கோபுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி இவ்விதமாய் அவன் மிகவும் விருத்தி அடைந்தான். நீங்களும் மிகவும் விருத்தி அடைய போகிறீர்கள். இந்த வருஷத்திலே கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதம் விருத்தியின் மாதமாயிருக்கும். நீங்களும் யாக்கோபை போல மிகவும் விருத்தி அடைவீர்கள். உங்கள் வாழ்க்கையில வர வேண்டிய நன்மைகள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கும்படி தேவனுடைய வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை மட்டும் இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் விருத்தியை காண்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.